ரஜினியை மட்டும் வைத்து படம் எடுத்தால் படம் ஓடாது. அதற்குள்ள இருநூற்றி எண்பது கோடி சம்பளமா? இருநூற்றி எண்பது கோடி சம்பளம் வாங்கும் ரஜினி படத்தில் அப்படி என்னதான் செய்கிறார்? சரியாக ஆட முடியல, பாட முடியல, சண்டை செய்ய முடியவில்லை, ஓட முடியல, பாய முடியல. எல்லாத்துக்கும் டூப்பை போட்டு ரசிகர்களை ஏமாத்தி காசு பறிக்கிறது, சொத்து சேர்க்கிறது. ஏழை எளிய மக்களுக்காக இதுவரை ரஜினி என்ன செய்திருக்கிறார்? இருநூற்றி எண்பது கோடி சம்பளம் வாங்குகிறாரே ஒழிய ஒரு இருபது கோடியை செலவழித்து இந்த மக்களுக்கு இலவச கல்வி, மருத்துவம் ஏதாவது செய்திருக்கிறாரா? எம்ஜிஆரின் காது கேளாதோருக்கான பள்ளி, கண் பார்வையற்றோருக்கான பள்ளி, ஊனமுற்றோருக்கான பள்ளி என நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ரஜினியின் இலவச கல்வி எங்கே? இலவச மருத்துவம் எங்கே? ரஜினியின் படத்துக்கு டிக்கெட் கிடைக்காவிட்டால் ரசிகன் தற்கொலை செய்கிறான். ஆனால் படத்தில் ரஜினி ஒன்றுமே செய்யவில்லை. எல்லாம் கம்ப்யூட்டரும் கிராபிக்ஸும் செய்கிற வேலைதான். ரஜினி என்கிற ஒரு பெயரையும் அந்த பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிம்பத்தையும் வைத்து ஆயிரம் கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி வசூலிக்கும் என்று சொல்லி ஒவ்வொரு படத்தையும் வெளியிடுகிறார்கள். இது ஒரு ஏமாற்று வியாபாரம். தமன்னா, பூஜா ஹெக்டே, மஞ்சு வாரியார் போன்றவர்களுடைய டான்ஸ் தான் படத்தையே காப்பாற்றுகிறது. வேறு மாநிலத்தில் இருக்கின்ற பிரபலங்கள் பத்து பேரை அழைத்து வந்து மசாலா அரைக்கிறார்கள். இதுல கொஞ்சம் வெட்டி எடுத்து, அதுல கொஞ்சம் வெட்டி எடுத்து, எல்லாத்தையும் கலந்து ஒரு மியூசிக்கையும் ஆட் பண்ணி ஒரு குத்துப்பாட்டையும் சேர்த்து விட்டு இதோ படம் ரெடி, ஆயிரம் கோடி உறுதி, ஆயிரத்து ஐநூறு கோடி உறுதி. இதுதான் இன்றைய ரஜினி படத்தினுடைய கலாசாரம். ஏன் வேறு கதையே இல்லையா? சொல்வதற்கு வேறு சமூக கருத்துக்களே இல்லையா? இப்படியெல்லாம் உழைத்து உழைத்து என்னத்தை தான் கண்டார்கள்? ராகவேந்திரா கல்யாண மண்டபம் அரசுக்கு வரி கட்டுவதே இல்லை. ஆச்சிரம பள்ளிக்கூடம் ஆச்சிரம நிலத்தில் தான் இருக்கிறது. அட்மிஷன் சீட்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய். அரச நிலத்தை ஆக்கிரமித்து பள்ளிக்கூடம் கட்டிவிட்டார்கள். வரி கட்ட முடியாமல் கோர்ட்டுக்கு போயிருக்கிறார்கள். இந்த மக்களை சுரண்டி பணம் சேர்த்து வெளிநாடுகளிலே முதலீடு செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களுடைய படத்தை ரசிகர்கள் இரண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து டிக்கெட் வாங்குகிறார்கள் என்றால் இதை போய் எங்க சொல்ல? இதைவிட கொடுமை என்னவென்றால் தமிழகத்தின் முதலமைச்சரை திரையரங்குகளில் தேடுவதுதான். திரை பிரபலத்தை கொண்டவர்கள் மக்களுக்கு எதுவும் செய்வதில்லை. ஆனால் மக்களோ தமது முதலமைச்சரை திரையரங்குகளில் தேடுகிறார்கள் என்றால் இது ஒரு படுமோசமான நிலை. இப்படிப்பட்டவர்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும். இருநூற்றி எண்பது கோடி ஏழை விவசாயிகளின் பணத்தை பறிக்கும் ரஜினியின் படத்தை மக்கள் புறக்கணிப்பதை விடுத்துவிட்டு அவரை தமிழகத்தின் பிதாமகன் என்பதா? இதைவிட சினிமாவில் உயர்ந்த ரஜினி சினிமா தொழில் செய்பவர்களுக்கு என்ன செய்திருக்கிறார்? இந்த கேள்விக்கு விடையே இல்லை. ரஜினியின் பண்ணை வீட்டுக்கு செல்பவர்கள் ஆறு மாதம் கழித்தே வெளியே செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள். காரணம், அங்கு நடைபெறும் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் போன்றவற்றை யாரும் வெளியே சொல்லக்கூடாது என்பதற்காக. இப்படி காரசாரமான விமர்சனங்களையும் கேள்விகளையும் தொடுத்திருப்பது யார் தெரியுமா? பாண்டியன் என்னும் ஒரு பத்திரிகையாளர். அவருக்கு ரஜினி மீது என்ன வன்மமோ தெரியவில்லை. சரி, இவர் குறிப்பிட்ட இந்த விடயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.